இந்த சப்பாத்தி மாவு பேசிட்டுங்களுக்குள்ள போதும்னு போயிடும் போல. வாங்க வணக்கம். யாருன்னா செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம் போல. ஒரு நாள் நம்மளே செய்யறதாகுது, என்ன பண்றது?
ஹாய் வாங்க, வணக்கம். 3 பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு லைக்கை போட்டுருங்க, கமெண்ட்டை போடுங்க. தனிமை உன் சுடுதா, துணையும் வருவதா, தாயினை பூக்கள் எல்லாம். 6 பேர் பாக்குறீங்க, வாங்க. தயவு செஞ்சு வரவங்க லைக்கை போட்டுருங்க, கமெண்ட்டை போடுங்க. யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து போடுறீங்கன்னு பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்பதான் சப்பாத்தி செய்யறேன். பாத்தீங்களா? வந்திருக்கீங்க, லைக் போடவே இல்லை பாத்தீங்களா? சிறுவாபுரி அப்படியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எங்க அப்பா முருகா அப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அவருக்கு என்னப்பா ராஜா எங்க அப்பா முருகனுக்கு. ஆனா முருகர்னு எனக்கு தெரியாதவே இருந்துச்சு. அவருடைய அனுபவங்கள், அவருடைய அழகான ஒரு இதுவெல்லாம் சூப்பர். அதே ஒரு லைக் தான் இருக்குது. இவ்வளவு நேரமா கத்தி ஒரு லைக் கூட போடலையே. சாப்பாடு ஆயிடுச்சா இல்லையா? நீ லைக் போடவே இல்லை. உன்னை கடவுள் என்பதா இல்லை கருணை வடிவம் என்பதா, அன்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் என்னை என்பதா. ஹாய் வாங்க, வணக்கம்.
யாரும் லைக் போடலப்பா? நாலு பேர் பாக்குறீங்க, அஞ்சு பேர் பாக்குறீங்க. நான் ஏன் லைக் போடணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. நீ லைக் போட்டதுனால உன் கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். நீ லைக்கே போடாம கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க பாரு, அதான். அச்சோ, என்ன கட்டாகுது? சாமி வணக்கம், வணக்கம், வணக்கம். லைவ் கட்டாயி கட்டாயி சுத்தி சுத்தி வருது. கட்டாயி கட்டாயே சுத்தி சுத்தி வருது.